என்ன பண்ணுது? இந்தா உழுவுதான்.
இல்லை, நிற்கிது.
வேற ஏதாவது வந்து ஏன் இதான். ஏன் உழுவுது?
ம்.
இப்போ நாம என்ன நோண்டுற மாதிரி இருக்கணும் தான்.
அதுவே நிற்கிது.
அது தானே ஏறிக்க.
அதாண்ணா. ம்.
ஏன் பழக்கம் தான்.
புரியுதுண்ணா.
ஒவ்வொன்றா அப்படி பார்த்துக்க.
ம்.
சாப்பீஸ் மட்டும் என்கிட்ட கூட நான் கோடு போடணும்.
இதோ. இந்தாங்க.
நம்மளுக்குலாம் கரெக்டாக பாயிண்ட் வைப்போம்னா காட்டு பாயிண்ட் மட்டும்தான் எங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும்.
அதாண்ணா. ம்.
அங்கே பாருங்க, இதுக்கு நேர் வருதான்.
சனி மூலைகிட்டயே.
அதெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பராக உங்களுக்கு செட் ஆகுது பாருங்க.
ம்.
உங்கள் நேரத்துக்கு செட் ஆகுது.
ம்.
உங்கள் நேரத்துக்கு செட் ஆகுது. ஆனால் ஆண்ட முன்னேற்றத்தில் உங்களுக்கு நேரம் நல்ல நேரமாக இருக்குது.
ம்.
இது நேரம்.
ஓகேண்ணா.
சரி, நான் அப்படியே நான் ஒரு பக்கமாக வந்துடுறேன்.
ம்.
இந்த தண்ணி மேலேயே வந்துடும்.
மேலவே வந்துருமாண்ணா?
இந்த தண்ணி மேலே வரும். ஏறுங்க வாங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் வந்து வரும் பாருங்க. பாருங்க, நான் இப்படி குறுக்கு வந்தேனா அந்த குறுக்கு வர்றதுதான்.
ஆ.
இங்க பாருங்க, இந்த தண்ணி ஆனால் மேலேயே வந்துடணும். அந்த தண்ணி
ஆ.
சென்டர் கொடுக்குறது தான் உங்களுக்கு சிரமம்.
ம்.
இது எங்க இருந்தாலும் இதுதான். இதுக்கு நேராக போனால் வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
பாருங்க, இங்கே வாசப்படிக்கிட்டே வருது. ஆனால் இடம் உங்களுக்கு நல்ல இடம் அமையுது, பாராட்டலாம். நான் இங்கே ஒன்று வருது. நல்லா சூப்பராக மேலே மாட்டிக்கும். இது எத்தனை அடின்னு சொல்லிடுறேன்.